முக்கிய செய்தி, புதுச்சேரியில் 3 மணி நேரத்திற்கு பின் மீண்டும் கனமழை தொடங்கியிருக்கிறது. இதனை முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விழுப்புரம் மாவட்டம் மயிலத்தில் அதிகபட்சமாக 50 சென்டிமீட்டர் மழையும், புதுச்சேரியில் 46 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகி இருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்த சூழலில் தற்போது மீண்டும் அங்கு மழை நீடித்து வருகிறது. ஃபெஞ்சல் புயல் படிப்படியாக வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற வாய்ப்புள்ளதாகவும் தகவலானது வெளியாகி இருக்கிறது. புதுச்சேரியில் 3 மணி நேரத்திற்கு பின் மீண்டும் கனமழை தொடங்கியிருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடன் இந்த இணைப்பில் வழங்குவதற்காக நம்முடன் இணைகிறார் தனியார் வானிலை ஆய்வாளர் திரு ஹேமச்சந்திரன் அவர்கள். சார் வணக்கம். ஃபெஞ்சல் புயல் முழுமையாக கரையை கடந்து வலுவிழந்து விட்டதா? அதனுடைய இப்போ தற்போதைய நிலவரம் என்னவா இருக்கு?
தற்போது பார்த்தீங்கன்னா இன்று காலை 6 மணி நிலவரப்படி ஃபெஞ்சல் புயல் மரக்காணம் அருகே முழுமையாக கரையை கடந்து தற்போது விழுப்புரம் பகுதிகளில், விழுப்புரம் மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில் அதை ஒட்டிய நிலப்பரப்புல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வலுவிழந்த நிலையில நீடித்து வருகிறது. இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா விழுப்புரம் மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில் நிலவி வருவதன் காரணமாக புதுச்சேரி பகுதிகளில் ஒரு தீவிர மழைப்பொழிவு அப்படிங்கிறது தொடர்ந்து வருகிறது. அதே போல கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர் மற்றும் தருமபுரி, சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்களையும் தொடர்ந்து கனமழை அப்படிங்கிறது தொடர் கனமழையாக பதிவாகி கொண்டிருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக விழுப்புரம் மாவட்டம் மயிலத்தில் 50 சென்டிமீட்டரும் புதுச்சேரியில் 48 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. புதுச்சேரியில தற்போதும் தீவிர மழைப்பொழிவு தொடர்ந்து வருவதன் காரணமாக காலை 8:30 மணிக்குள்ளாக 50 சென்டிமீட்டருக்கு மேல் புதுச்சேரியில மழை எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல இன்றைய தினம் வரக்கூடிய மணி நேரங்கள்ல புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல தொடர்ந்து கனமழையும் ஒரு சில இடங்கள்ல குறுகிய நேரத்துல தீவிர கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. பிற வட மாவட்டங்களான வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், தருமபுரி, கரூர், நாமக்கல், ஈரோடு போன்ற மாவட்டங்கள்லையும் பரவலாக கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். வடக்கு உள் மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்கள்ல தரைக்காற்றின் வேகம் மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஹேமச்சந்திரன், தற்போது புதுச்சேரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மீண்டும் கனமழை பெய்ய தொடங்கியதற்கான காரணம் என்னவா இருக்கும்?
அதாவது விழுப்புரத்துல மரக்காணத்துல கரையை கடக்க தொடங்கிய புயல் தற்போது விழுப்புரத்தின் நிலப்பகுதியில ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா நிலை கொண்டிருக்கு. அதன் தெற்கு தென்மேற்கு காற்று குவிதல் அப்படிங்கிறது புதுச்சேரி பகுதிகளில் விழ தொடங்கி இருக்கு. இது ஒரே இடத்துல இந்த புயல் தொடர்ந்து மெதுவாக, மிக மெதுவாக நகர்ந்து வருவதன் காரணமா புதுச்சேரியில நேற்று இரவு முதலே அந்த குறுகிய நேரத்துல தீவிர மழைப்பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி கொண்டு இருக்கிறது. தற்போதும் அந்த குறுகிய காலத்துல தீவிர மழைப்பொழிவு தொடர்ந்து வருகிறது. இதுவரையிலுமே 48 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கக்கூடிய புதுச்சேரியில மேலும் அடுத்த ஒரு 6 மணி நேரத்திற்கு இந்த மழைப்பொழிவின் தீவிரம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த புயல் மேலும் மேற்கு நோக்கி நகரும் போது இந்த மழைப்பொழிவு கடலூர் மாவட்டத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இணைப்பில் இணைந்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ஹேமச்சந்திரன்.